حي على الفلاح.
அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையில் எனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஒருவருக்கு அளிப்பான், என் மீது அதிகமான ஸலவாத்தை எடுத்து வைப்பவருக்கு. முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று இந்த உரையில் அடிக்கடி சொல்லப்படும். யார் ரசூலுல்லாஹோடு நாளை மறுமையில் ஜன்னத்தில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அவர்களுடைய நாவுகள் சொல்லட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாவுகள் தங்களுடைய தன்மையை மறக்கும் வரை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம், எந்த தவறும் இல்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை பார்த்து ஒரு முறை நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், என் கணவரே, அல்லாஹ்வுடைய ரசூலே, எனக்காக அல்லாஹ்விடத்திலே நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் இந்த கேள்வியை கேட்டவுடன் எனக்காக துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், ஆயிஷாவை மன்னிப்பாயாக ரலியல்லாஹு அன்ஹா. அவர்கள் முன் செய்த பாவத்தை, பின் செய்கின்ற பாவத்தை, அவர்கள் வெளிப்படையாக செய்கின்ற பாவத்தை, மறைமுகமாக செய்கின்ற பாவத்தை, என எல்லா பாவங்களையும் யா அல்லாஹ் நீ மன்னிப்பாயாக என்று தன்னுடைய மனைவிக்காக அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்கிறார்கள். இந்த துஆவை கேட்டவுடன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மகிழ்ச்சி அடைந்து ஆனந்தத்தில் அப்படியே ரசூலுல்லாஹுடைய மடியின் மீது சாய்கிறார்கள் மகிழ்ச்சியில். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து கேட்டார்கள், ஆயிஷா, நான் உனக்காக இந்த பாவ மன்னிப்பிற்காக பிரார்த்தனை செய்த இந்த பிரார்த்தனை உன்னை மகிழ்ச்சிப்படுத்துகிறதா? நீ இதை கேட்டவுடன் ஆனந்தம் அடைகிறாயா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய இந்த பிரார்த்தனையை கேட்டு எப்படி நான் மகிழ்ச்சி அடையாமல் இருக்க முடியும்? நீங்கள் அல்லாஹ்வுடைய ரசூல், அல்லாஹ்வுடைய ஹபீப். நீங்கள் அழைத்தால் அல்லாஹ் அதை செவிமடுப்பான், அதை அங்கீகரிப்பான். நீங்கள் அழைத்தது, நீங்கள் இந்த துஆவை கேட்டதற்கு பிறகு எப்படி நான் மகிழ்ச்சி அடையாமல் இருக்க முடியும்? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லாஹி யா ஆயிஷா இன்னஹா லதஅவதி லி உம்மதி ஃபி குல்லி ஸலாஹ். ஆயிஷா, உமக்கு தெரியுமா, இந்த துஆவை தான் எம்முடைய சமூகத்திற்காக, என் சமூகத்திற்காக ஒவ்வொரு தொழுகையிலும் நான் கேட்கிறேன். சுப்ஹானல்லாஹ். ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் இந்த ஹதீஸை ஹசனுடைய தரத்தில் பதிவு செய்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எம் மீது வைத்திருந்த நேசத்தை எப்படி எம்முடைய வார்த்தைகளால் எந்த நிகழ்வை முன்வைப்பது அதை விளக்குவதற்கு.